Retro Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, இன்னைக்கு என்ன தலைப்பு கொண்டு வந்திருக்கோம்னா, மேச ராசி முதல் மீன ராசி வரை 12 ராசி நேயர்களுக்கும் எந்தெந்த கிரகங்கள் ஒரு மிகப்பெரிய கடன் சுமைகளையோ அது அல்லது உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை கொடுக்கின்றன, மேலும் எந்த கிரகங்கள் உங்களை ஊக்கப்படுத்துகிறது என்பதை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கடுத்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, உங்களுடைய ராசிக்கான வழிபாடு. இந்த வழிபாடு செஞ்சால் உங்களுடைய வாழ்க்கையில கட்டாயமாக நீங்கள் எதிர்பார்க்குற ஒரு மாற்றத்தை உங்களால் பெற முடியும் என்பதை பற்றியும் இந்த தலைப்பில் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ள விஷயம் இருக்கும். ஏன்னா உங்களுடைய பொதுவான குணாதிசயங்கள், உங்களுடைய செயல்பாடுகளை நீங்கள் எப்படிலாம் இயங்குவீங்க, நீங்கள் என்னென்ன விஷயத்தை கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் மிக தெளிவாக உங்களுடைய வாழ்க்கை சம்மந்தப்பட்ட விஷயங்களை மிக துல்லியமாக நான் கணக்கிட்டு, அதாவது கிரகங்கள் பொதுவான அடிப்படையில் நான் வந்து உங்களுக்கு கருத்துக்கள் சொல்கிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Dhanusu ராசி அன்பர்களுக்கு வாழ்க்கையில் மாற்றம் ஏற்பட கடன் சுமையிலிருந்து மீள்வதற்கான வழிபாடு. Dhanusu ராசியை இயக்கிற கிரகம் எது, Dhanusu ராசி நேயர்களில் லாக் பண்ணுற கிரகம் எது அப்படிங்கிற பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதே போல் Dhanusu ராசி நேயர்களுடைய உங்களுடைய இயல்பான குணாதிசயம் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம அந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உறுதியாக உங்களுக்கு பயனுள்ள விஷயங்கள் நிறையா இருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு விஷயம், Dhanusu ராசிக்கு இயக்கக்கூடிய கிரகம் யாருன்னா குரு பகவானே. Dhanusu ராசியின் அதிபதி குரு பகவான். இவர் தான் உங்களுடைய இயக்கத்துக்குரிய மிகப்பெரிய ஒரு அற்புதமான கிரகம். Dhanusu ராசியை லாக் பண்ணுற கடன் சுமைகளை அதிகமாக லாக் பண்ணுற கிரகம் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். ஸோ உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடம். அப்போ இங்கே ஒரு விஷயம் சொல்லலாம், குரு பகவான் யாருன்னா தேவகுரு, சுக்கிர பகவான் யாருன்னா அசுபகுரு. ஸோ இந்த இரண்டு கிரகங்களும் எதிரும் முதலுமாக ஏற்கனவே இருப்பாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஸோ அப்படி பார்க்கும்பொழுது கடன் சுமைகளை அதிகமாக கொடுக்கக்கூடிய கிரகமாக சுக்கிர பகவானை நம்ம எடுத்துக்கிறோம். சரி, ஓகே. உங்களுடைய இயல்பான தன்மை என்ன அப்படிங்கும்போது Dhanusu ராசி அப்படின்னு சொல்லி சொன்னாலே ஃபஸ்ட்டு ஒரு மைண்டில் வரக்கூடிய விஷயம் என்ன, ஆசிரியர், பேராசிரியர், ஒரு தலைமை பொறுப்பு எடுத்து நடத்தக்கூடிய நபர் அப்படின்னு தான் சொல்ல முடியும். பல பேர்களுடைய வாழ்க்கையில் அட்வைஸ் பண்ணி மாற்றக்கூடிய தன்மை உங்களுக்கு மட்டும்தான் உண்டு. நீங்கள் ஒருத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறீங்கன்னா அந்த அட்வைஸை கேட்டுட்டு தன்னுடைய வாழ்க்கை அடிமட்டத்திலேருந்து உயர்நிலைக்கு வந்தவங்க நிறைய நபர்களை எடுக்கலாம். இப்போ நம்ம டீச்சர்ஸ்லாம் இருக்காங்க பார்த்துக்கோங்களேன். நம்ம ஒரு 1ஆம் கிளாஸ்லேருந்து ஒரு +2 வரையும் வேணாலும் சரி, காலேஜ் வரையும் படித்த, இல்லை டிபார்ட்மெண்ட்டில் எந்த டிபார்ட்மெண்ட் ஓரியன்டாக படித்தாலுமே நம்ம டீச்சர்ஸ் என்ன பண்ணுறாங்க, என்னதான் இருந்தாலும் தன்னுடைய மாணவர்கள் ஒரு முதன்மையான மாணவனாக வரணும், மாணவ செல்வங்கள் நல்ல உள்ளமாக இருக்கணும், நல்வழிப்படுத்தணும், அவங்க ஒரு நல்ல ஒரு செயல்களை செய்யணும், நற்செயல் உள்ள மாணவர்களாக இருக்கணும், மாணவிகளாக இருக்கணும்னா தன்னை வந்து ஒரு என்ன சொல்றோம்னா தியாகத்தின் மூலமாக செயல்படுத்தக்கூடிய ஒரு பண்பு செயல்பாடு எல்லாமே நம்மளுடைய தனுசு ராசி நேயர்களுக்கு உண்டு, ஆசிரியர்களுக்கு உண்டு. இதுதான் முதன்மையான விஷயம். தியாகம் அப்படின்னா தனுசு ராசி எடுத்து வச்சிடலாம். ஒரு அன்பான செயல்பாடு தனுசு ராசி, பல பேருக்கு அறிவுரை தனுசு ராசி அப்படிங்கிறத நம்ம தெளிவாக சொல்ல முடியும் என்பது உண்மை. ஆனால் வாழ்க்கை பாடத்தை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஆசிரியர்களும் கூட இவங்களை நம்ம சொல்ல முடியும். குலதெய்வத்தின் முழு ஆசீர்வாதம் நம்மளுடைய தனுசு ராசிக்கு உண்டு. தனுசு ராசிக்காரங்களில் குலதெய்வம் தெரியலன்னு சொல்லி சொல்லக்கூடிய நபர்கள் கையை விட்டு என்ற அளவுக்கு தான் இருப்பீங்க. ஏன்னா குலதெய்வத்தில் அவ்வளோ தூரம் ஆர்வமாக கும்பிடுவீங்க. குலதெய்வத்தில் கும்பிடுற தனுசு ராசினியர்கள் தலைமை பொறுப்பில் இருப்பாங்க. பல குலதெய்வ வழிபாடுகளை கரெக்டாக பின்பற்ற தனுசு ராசினியர்லாம் பார்த்தீங்கன்னா கோவில் கும்பாபிஷேகம் சம்மந்தப்பட்ட அத்தனை விதமான பணிகளையும் தான் முன்னிருந்து நடத்தக்கூடிய நபர்களாக இருப்பீங்க அப்படிங்கிறத நம்ம இயல்பாக சொல்ல முடியும். அதே போல் சுறுசுறுப்பாக இயங்குவீங்க. எவ்வளோ வேலை கொடுத்தாலும் சரி, எவ்வளோ விஷயங்களை கொடுத்தாலும் சரி, அப்படியே ஆக்டிவாக செயல்படக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு உறுதியாக உண்டு. எதிர்கால திட்டங்களை பற்றி சிந்திச்சுக்கிட்டே இருப்பீங்க. இதை செஞ்சிட்டோம், இதுக்கடுத்து அதை செய்யணும், அதை செஞ்சிட்டோம், அதுக்கடுத்து அதை செய்யணும் அப்படிங்கிற எதிர்கால திட்டங்கள் உங்களுக்கு எப்பவுமே இயல்பாகவே இருக்கும். நீங்கள் ஒரே ஒரு விஷயந்தான், புகழ்ச்சிக்கு மட்டும் நீங்கள் அடிமையாகிடக்கூடாது. உங்களை பெருமைப்படுத்துகிறாங்க, உங்களை வந்து ரொம்ப புகழ்ந்து பேசுகிறாங்க அப்படிங்கிறக்காண்டி எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் அடிமையாகாமல் இருந்தீங்கன்னா நீங்கள் வெற்றி பெறுவீங்க. அதே உங்களுடைய இயல்பான தன்மை மாறவே மாறாது என்பது உண்மையாக சொல்ல முடியும். ஸோ ஒரே ஒரு இன்னொரு விஷயம் சொல்கிறது என்னென்னா, தனுசு ராசி நபர்களுடைய திருமண வாழ்க்கை பல போராட்டங்களை கடந்த விஷயமா இருக்கும். தனுசு ராசியில் பூராட நட்சத்திரத்தில் ஆணாக இருந்தாலும் சரி, அதாவது பெண்ணாக இருந்தாலும் சரி, திருமண வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப கவனமாக பொருத்தம் பார்த்து ஒரு சரியான முறையில் பொருத்தம் பார்க்கறது. அதே போல் உறவு, அந்த நம்மளுடைய பார்ட்னருடைய உறவுகள் எந்த அளவுக்கு இருக்காங்க, அவங்க பார்ட்னர் எப்படி இருக்காங்கிறத நல்லா செக் பண்ணிவிட்டு திருமண வாழ்க்கைக்குள்ளே போயிருந்தாங்கன்னா திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருந்திருப்பாங்க. அதை தவிர்த்து ஏதோ தானோன்னு பார்த்தோம் அல்லது லவ் மேரேஜ் பண்ணோம் அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய நம்மளுடைய தனுசு ராசி நேர்களாக இருந்தாலும் சரி, அல்லது தனுசு ராசியில் உள்ள பூராட நட்சத்திர நேர்களாக இருந்தாலும் சரி, உறுதியாக திருமண வாழ்க்கையில் பிரச்சனையை சந்தித்தேன், திருமண வாழ்க்கையில் சந்தோஷங்கிறது எதிர்பார்க்க முடியல அப்படிங்கிற இயல்பான தன்மைகள் உண்மையாகவே நடந்திருக்கும் என்பது கிரக ரீதியான கணக்கு. அதே போல் நம்மளுடைய தனுசு ராசினியர்கள் மேக்சிமம் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடுவதற்கு முதன்மையான நபராக இருந்துடவே கூடாது. ஜாமீன் கையெழுத்துன்னு சொன்னாலும் என்ன பண்ணோம், வெளியூரில் இருக்கேங்க, வெளிநாட்டில் இருக்கேங்க அப்படின்னு கூட நீங்கள் சொல்லிட்டு போயிடலாம். அதை விட்டுட்டு ஜாமீன் கையெழுத்து போட்டீங்க அப்படின்னா அந்த பணம் எவ்வளவாக இருந்தாலும் சரி, எத்தனை லட்சமோ எத்தனை கோடியாக கூட இருக்கட்டும், அதை கட்டக்கூடிய விஷயம் நீங்களாக தான் இருக்கும். நீங்கள் தான் அதை செய்யக்கூடிய செயல்பாடாக செயல்படுத்தக்கூடிய நபராக இருப்பீங்கிறது நிதர்சனமான உண்மை. மற்றவர்களுக்கு உதவும் மனப்பான்மை இருக்கலாம், ஆனால் உதவுகின்ற செயல்பாடே உங்களுடைய வாழ்க்கையாக வச்சுருந்தீங்கன்னா பின்னாடி திரும்பி பார்க்கும்போது உங்களுக்கான விஷயம் இயக்கத்துக்கு இல்லாமல் இருந்துடும். அதனால் ஸோ முடிஞ்சளவு உங்களுக்காக நீங்கள் இயங்கணும் அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து. ஸோ இப்படி இருக்கும்பொழுது நம்முடைய Dhanusu ராசி பெண்களுடைய குணாதிசயம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது காதல் வயப்படக்கூடிய ஆற்றல் உண்டு. காதலினால் அதிகமான ஏமாற்றத்தை சந்திக்கக்கூடிய ராசி Dhanusu ராசியாகவும் இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. ஐயா நான் காதலில் வெற்றி பெற்றேன், காதலை சிறப்பாக வாழ்ந்துட்டேன், இப்போ வரையும் என் காதல் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னா உறுதியாக சொல்ல முடியும், உங்களுடைய லக்னத்துக்கு 5ஆம் இடத்த அதிபதி பலமாக இருக்காருங்கிறத சொல்ல முடியும். அதை தவிர்த்து உங்களுடைய லக்னத்துக்குரிய 5ஆம் இடத்த அதிபதி பலம் இழந்திருந்தால் உறுதியாக Dhanusu ராசி பெண்கள் காதலில் ஏமாற்றத்தை சந்தித்திருப்பார்கள். காதல் மூலமாக பல போராட்டத்தை சந்தித்திருப்பீங்கிறது உண்மை. அதே போல் Dhanusu ராசி நேயர்கள் உறுதியாக பெண்கள் வந்து தன்னுடைய அம்மா அப்பா உறவுக்கு மதிப்பளிக்கணும், அவங்களுடைய பேச்சை கேட்டு நடக்கணும், அவங்களுடைய செயல்பாடுகளை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்கள் லைஃப்பில் பிரச்சனைங்கிறதே இருக்காது. ஏன்னா Dhanusu ராசிக்கு 4ஆம் இடத்த அதிபதி யார் பார்த்தீங்கன்னா குரு பகவான். Dhanusu ராசிக்கு 9ஆம் இடத்த அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான். அப்போ இங்கே குரு சூரியன் இந்த ரெண்டு கிரகங்களுமே உங்களை ஆளுமை கொள்ளும் பொழுது நீங்கள் சரியான முறையில் கரெக்டாக இருந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை வெற்றி பெறுங்கிறது நிதர்சனமாக சொல்ல முடியும். வேறு யாரை நம்பியும் உங்களுடைய வாழ்க்கையை ஒப்படைக்காதீங்க. அம்மா அப்பாவை மட்டும் நம்பி நீங்கள் வாழ்க்கையை ஒப்படைச்சிங்கன்னா உறுதியாக வெற்றி உண்டு அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ இப்போ Dhanusu ராசிக்கு கடனை கொடுக்கக்கூடிய கிரகம் Sukran சொன்னோம். ஸோ இப்போ இந்த வழிபாடு மூலமாக எப்படி அதை டீஆக்டிவேட் பண்ண முடியும்? ஏற்கனவே கடன் வந்துருச்சு, கடனை அடைச்சி தானே ஆகணும். ஏன்னா கம்பீரமாக வாழ்ந்துட்டோம், மற்றவங்களுக்காண்டி கடனை ஏற்றுக்கிட்டோம். ஸோ அப்போ நம்ம கடனை அடைக்க நோய் நொடியிலிருந்து வெளியே வர என்ன வழிபாடு செஞ்சால் வெற்றி கிடைக்கும் அப்படின்னா ஸ்ரீ லட்சுமி நரசிம்மர் வழிபாடு என்பது உங்களுடைய கடன் சுமையிலிருந்து நீங்கள் மீள்வதற்கான ஒரு அற்புதமான வழிபாடாக இருக்கும். ஸோ நீங்கள் லட்சுமி நரசிம்மரை வெள்ளிக்கிழமை போய் வழிபாடு செய்யுங்க. வெள்ளிக்கிழமை கோயிலில் போய் வழிபாடு செஞ்சுட்டு காலையில் வழிபாடு செஞ்சுட்டு நைட்டு இரவு 8 to 9 உங்களுடைய வீட்டில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி ஒரு சின்னதாக ஸ்வீட் வச்சு நீங்கள் வழிபாடு செய்தீர்கள் என்றால் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு வெற்றிகரமான சூழ்நிலை, மிகப்பெரிய மறக்காத நல்ல விஷயங்கள் நடக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. ஸோ இந்த வழிபாடு டீட்டெயில்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் தெளிவாக தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, அதே போல் லட்சுமி நரசிம்மர் வழிபாடு எந்த ஊரில் மிகப்பெரிய ஒரு வழிபாடாக செயல்படுதுன்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய எஸ்எம்எஸ்ஸை போட்டு விடுங்க. வழிபாடு சம்மந்தப்பட்ட விஷயம் தெரிஞ்சுக்கணும்னு நீங்கள் எஸ்எம்எஸ் போட்டிங்கன்னா கட்டாயமாக உங்களுக்கு அதற்கான வழிபாடு முறைகளை உங்களுக்கு நான் தெரிவிக்கிறேன். நீங்கள் அதற்கு முன்னாடி ஒரே ஒரு விஷயம் கட்டாயமாக செய்யணும். நம்மளுடைய யூடியூப் சேனலில் கீழே கமெண்ட்ஸ் மூலமாக வழிபாடு விவரங்கள் தெரிந்து கொள்ள ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லி போட்டிங்கன்னா உறுதியாக உங்களுக்கான வழிபாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களை எந்த ஒரு பிரதிபலனும் எதிர்பாராமல் கூறப்படும் என்பதை கூறிக்கொள்கிறேன். வாழ்க வளமுடன்.